பெங்களூருவில் நகைக்கடையில் பணிபுரியும் பெண் ஒருவர் பைக் டாக்ஸியை பயன்படுத்தி பயணம் செய்துள்ளார். அப்போது அந்த ஓட்டுநர் பைக்கை மிகவும் வேகமாக ஓட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் பாதியிலேயே வண்டியை நிறுத்தி அந்த பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இருவருக்குமிடையே வாக்குவாதம் முற்றி ஒரு கட்டத்தில் ஓட்டுநர் அந்த பெண்ணை கன்னத்தில் அறைந்துள்ளார். ஓட்டுநர் தாக்கியதில் அந்த பெண் தரையிலேயே விழுந்துள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகியுள்ளது. பெண்ணை அந்த ஓட்டுநர் அறைந்தபோது யாரும் தடுக்காதது வீடியோ பார்த்தவர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. அந்த பெண்ணை புகார் அளிக்க அறிவுறுத்தியதாகவும் ஆனால் அவர் இந்த விஷயத்தை தொடர விரும்பவில்லை என கூறியதாக காவல்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன. இருப்பினும் போலீஸ் தாமாகவே புகார் பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இது குறித்து பேசிய பைக் டாக்ஸி ஓட்டுநர், குறிப்பிட்ட இடத்துக்கு குறுக்கு வழிகளில் சென்று அவரை இறக்கிவிட முயற்சித்தேன். பாதி வழியில் வண்டியை நிறுத்த சொல்லிய அந்த பெண் என்னை கடுமையாக திட்டினார். தான் 5 ஆண்டுகளாக பைக் டாக்ஸி ஓட்டுவதாகவும் அனைத்து வழிகளும் தனக்கு தெரியும் என்பதால் விரைவில் இறங்க வேண்டிய இடத்தை அடைவேன் என்பதை அவருக்கு கூற முயற்சி செய்தேன். ஆனால் அவர் அதற்குள் தனது உணவுப் பையை வைத்து என்னை தாக்கினார். பொதுமக்கள் பலர் பார்த்து கொண்டிருக்கும்போது அவர் இதனை செய்ததால் என்னால் பொறுக்க முடியவில்லை. அதற்கு எதிர்வினையாற்றினேன் என குறிப்பிட்டார்.